உயர் நீதிக்குட்பட்ட மத்திகிரி தேர்வு நிலை பேரூராட்சியாக இருந்தபொழுது கட்டப்பட்ட சமுதாய தூரத்தை நீண்ட நாளாகியும் திறக்கப்படவில்லை அதை கண்டிச்சு தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாபெரும் காத்திருப்பு போராட்டம் ஆனது வந்து இன்னைக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கான் ஆனால் இது வரைக்கும் வந்து அதிகாரிங்க வந்து எந்தவித பேச்சுவார்த்தைக்கும் வந்து வந்த பாடு இல்லை அதை கண்டிச்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கிற வரைக்கும் பிரதானமாக காத்திருக்கிற போராட்டத்தை வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கான் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிடுகராப்பள்ளி ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தி ஏழாவது ஆடு மிடுகராப்பள்ளியில் வந்துட்டு சுடுகாடு பாதையை வந்து இது வரைக்கும் வந்து அமைக்கப்படல மண் சாலையாவே இருக்கு இதை வந்து தனிநபரோட பட்டா நிலம் நிலம்னு வந்துட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிங்க வந்து சொல்றாங்க அதனால அதை கண்டிச்சும் வந்துட்டு அதை நிறுவ வரைக்கும் காத்திருப்பு போராட்டம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் அதே மாதிரி ஆஹ் ஓசூர் ஒன்றியத்துக்குட்பட்ட இடைநல்லூர் முதல் வந்து சூத்தா மத்திகிரி முதல் சூத்தாளம் வரை வந்து தார் சாலை வந்து கிட்டத்தட்ட போட்டு ஒரு பத்து வருஷம் ஆயிருக்கு அதையும் வந்து இது வரைக்கும் சரி வர செய்யணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு அஞ்சு கோரிக்கைகளை முன்னெடுத்து வந்து காத்திருப்பு போராட்டம் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் அதை இதை வந்து இந்த இது இந்த அஞ்சு கோரிக்கைகளை நிறுவ நிறைவேற்ற வரைக்கும் இன்னைக்கு எவ்வளோ ஆனாலும் காத்திருக்கும் போராட்டம் வந்து என கட்சியின் சார்பில் நடைபெறும் என்பதை வந்து தெரிவிச்சுக்கோங்க உங்கள் பேர் என் பேர் நாகேஷ் பாபு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஓசூர் மாநகர செயலாளர் ஓசூர் மாநகர கமிட்டியும் ஒன்றிய கமிட்டியும் இணைந்து நடத்துகிற இந்த போராட்டம் இது நீண்ட நாட்களாக மக்களுடைய நிலுவையில் இருக்கக்கூடிய தேவைகளை அடிப்படை வசதிகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு கோரிக்கையை முன்வைக்கிற காத்திருக்கும் போராட்டம் குறிப்பா இங்க இருக்கிற இந்த சமுதாய கூடம் பாத்தீங்கன்னா மத்தியகிரி பேரூராட்சி இருக்கிற போது கட்டப்பட்டது அப்புறம் ஓசூர் நகராட்சி மாநகராட்சி ஆகிற போது இது மாநகராட்சியோடு இணைக்கப்பட்டிருக்கு இன்னைக்கு வரைக்கும் திறக்கல பல லட்சங்கள் மக்கள் வரிப்பணத்துல அரசாங்கத்தால் கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வராம இருக்கக்கூடிய ஒரு சமுதாய கூடமா இருக்கு கேட்டா என்ன சொல்றாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய தனியார் திருமண மண்டபங்கள்லாம் சேர்ந்து இதை திறக்க விடாம தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க அப்ப ஏழை மக்கள் தங்களுடைய வீட்டு திருமணங்களையோ ஒரு நல்ல நிகழ்ச்சிகளையோ தனியார் திருமண மண்டவங்களை லட்சக்கணக்கில் காசு கொடுத்து நடத்த முடியுமா ஏன் இன்னைக்கு அரசாங்கம் வந்து முன்னாடி இருக்கிற ஆட்சியினுடைய அவலத்தை நாங்க வந்து தீர்த்துட்டோம்னு சொல்றாங்க இந்த சமுதாய கூடத்தை கிட்டத்தட்ட இரண்டு ஆட்சிகளும் மாறி மாறி வந்து இருபது ஆண்டுகளாக திறக்கப்பட்டிருக்கு இது திறக்கிற வரைக்கும் இங்க நாங்க காத்திருப்பது என்கிற முடிவோட வந்திருக்கோம் அதே போல பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இடைநூறு கிராமத்துல ஒரு பள்ளிக்கூடம் ஒரு கால்நடை மருத்துவமனை இது மாதிரி புதிய கட்டடங்கள்லாம் வந்து மக்களுடைய வரிப்படத்தில் கட்டப்படக்கூடிய கட்டடங்கள் தான் ஏன் இதெல்லாம் கட்டி மக்கள் பயன்பாட்டுக்கு வராமல் இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இன்னைக்கு ஏராளமான நலத்திட்டத்தை உருவாக்குறாங்க புதிய புதிய கோரிக்கைகள் எல்லாம் சொல்றாங்க இதெல்லாம் கட்டி முடித்து கூட மக்கள் பயன்பாட்டுக்கு வரலை அப்படின்னு சொன்னா இது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது பட்டாணத்திற்கு செல்லக்கூடிய மண் சாலை தோழர்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு பட்டா நிலத்தில் இருக்கு அது வந்து அதை அனுமதிக்க முடியாதுன்னு சொல்றாங்க உடனடியாக நிர்வாகம் வந்து தலையிட்டு போவாங்கன்னா அடுத்து யாராவது மரணம் ஏற்பட்டா அந்த மரணத்தை கொண்டு போக மாட்டோம் எங்க இவங்க வந்து மண் சாலை இருக்கு தார்சாலை போனதை பட்டாணம் சொல்றாங்களோ அந்த இடத்துலயே பிணத்தோடு காத்திருக்கும் போடுறது மார்க்சிஸ்ட் கட்சி நடத்தும் அதே போல இங்க இருக்கக்கூடிய தார்சாலை அமைப்பது இங்க வந்து பாதுகாக்கப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இல்லை இங்க இருக்கிற ரசாயன தொழிற்சாலைகளுடைய கழிவுகள் வெளியே வந்து மக்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் உத்தரவாதம் இல்லாத ஒரு சுகாதாரமற்ற குடிநீர் என்பது இருக்கு இது மாதிரி முன்வைக்கப்பட்டிருக்கிற கோரிக்கைகளை முழுக்க இங்க இருக்கக்கூடிய நிர்வாகமும் அதே போல வருவாய் வட்டார அலுவலரும் நேரடியாக சம்பவ இடத்திற்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கு திறந்து வரை இதர நிலுவையில் இருக்கக்கூடிய கோரிக்கைகளை ஒரு குறித்த காலத்துக்குள் முடிப்போம் என்று உத்தரவாதம் தருகிற வரை இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய போராட்டம் வந்து தொடரும் கோரிக்கைகள் தீர்க்கப்படவில்லை என்று சொன்னால் அடுத்தடுத்து எங்களுடைய வலுவான போராட்டங்கள் என்பது தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம் சார் உங்க பேரு பத்ரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர்